புதியதாக நியமிக்கப்பட்ட அரக்கோணம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் அமைச்சர் ஆர் காந்தியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளராக தமிழ்மணி நியமிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அரக்கோணம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் தமிழ்மணி ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர் காந்தியை நேரில் சந்தித்து மாலை அணிவித்து வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய பொறுப்பாளர் தமிழ்மணி பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: தற்போது அரக்கோணம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளராக என்னை நியமித்து உள்ளார்கள். தமிழக முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் கழக பொதுச் செயலாளருக்கும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருக்கும் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இனி வரும் காலங்களில் நான் அடிப்படையில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களிடம் ஒன்றிணைந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காகவும் அவர்களின் நலன்களில் பங்கு பெறுவதன் வகையிலும் செயல்பட்டு கழகத்தின் வளர்ச்சிக்கு மென்மேலும் பாடுபடுவேன். மேலும் வருகிற இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்தில் கடுமையாக உழைத்து அதிக வாக்குகளை பெற்றுத் தருவேன் என்று கூறினார்.
அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக நம்முடைய தமிழக முதல்வர், கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களால் இன்றைய தினம் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறேன். அதற்கு உறுதுணையாக நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும், நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சாதனை செம்மல் அன்பு பாசத்திற்குரிய அண்ணன் ஆர் காந்தி அவர்களும், நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் செயல்மறவர் அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்களும் மற்றும் உள்ள அரக்கோணம் பகுதியை சார்ந்த நம்முடைய நகர ஒன்றிய கழக நிர்வாகிகளும் நம்ம எனக்கு பரிந்துரைத்த காரணத்தினால் இன்றைய தினம் மேற்கு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நியமிக்கப்பட்டுள்ள நான் இனி வரும் காலங்களில் அடிப்படையில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக சுமூகமான உறவுகளை கொண்டு அவர்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காகவும் அவர்களுடைய நலன்களிலே பங்கு பெறுகின்ற வகையிலும் நான் செயல்பட்டு கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு மேன்மேலும் பாடுபடுவேன். கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்வதற்காக இந்த அரக்கோணம் மேற்கு பகுதியிலே நாங்கள் கடுமையாக உழைத்து வெற்றியினை பெற்றுத் தருவோம் என்று இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.